என் பேரு we are Kavirajan நான் மாரிப் நகர்லேருந்து வரேன். என்னோட ஸ்கூல் பேர் ஏஆர்ஜி அகாடமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்.
என்ன ஊர்ல இருந்து வரீங்க தம்பி? என்ன ஊர்ல இருந்து வரீங்க?
Chidambaram
Chidambaram. வாழ்த்துக்கள். என்ன பாட்டு பாட போறீங்க?
சரி சரி.
வாழ்த்துக்கள், பாடுங்க.
சரி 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 கம பதனி சரி மப்ப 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 தனி தனி தப்பம்மா தண்ணி அடிச்சா தப்பாமா திட்டாமா கொப்பாமா ஏமா.
ரெண்டு போட்டுரு.
சரி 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 கம பதனி சரி மப்ப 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 தனி தனி தப்பம்மா தண்ணி அடிச்சா தப்பாமா திட்டாமா கொப்பாமா ஏமா.
ஸ்ருதிலயாவின் ஆறிலிருந்து அறுபது வரை பாடுவோர் பாடலாம் எங்கும் கண்டிராத மாபெரும் இசைப் போட்டி.